இப்போ தான் நம்ம கடைக்கு வெள்ளைக்கிழங்கா வந்ததுங்க. சும்மா சைஸாக அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அப்படியே தங்கம் மாதிரி மின்னுதுங்க. இதை குழம்பு வச்சிங்கனாலும் சரி அவ்வளோ அருமையாக இருக்கும். வறுத்து சாப்பிட்டிங்கனாலும் தேவாமிர்தமாக இருக்குங்க. சும்மா கொண்டாந்து குவிச்சிட்டோம், எவ்வளோ சைஸாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இன்றைக்கும் நாங்கள் தலை வச்சு தான் கொடுக்கணும் போல இருக்கு. அன்றைக்கி ஒருத்தர் கம்ப்ளைண்ட்டே பண்ணார், ஏன் தலை வைக்கிறீங்க? நீங்கள் தலை வைக்க வேணான்னா நாங்கள் வைக்க வே மாட்டோங்க. அடுத்தது காளாங்க. சும்மா விலை கம்மியாக இன்றைக்கி அடித்து நொறுக்கப்பட்ட விலைன்னே சொல்லலாங்க. காளா காளாவை பொறுத்த வரைக்கும் சின்னது பெருசுன்னு பார்க்காதீங்க, எல்லா சைஸுமே ருசியாக இருக்கும். இந்தியன் சாலமன் சத்து நிறைஞ்ச ருசியான மீனுங்க. அடுத்தது தேங்காய் பாறை. சும்மா வேதாரண்யம் பாறை எப்படி மின்னுது பாருங்கங்க. வெள்ளை வெள்ளேர்னு வெள்ளையங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இதெல்லாம் வள மீனாக இருந்தாலும் அப்படி தாங்க இருக்கும். நம்மளுக்கு பிடிச்சி உடனே கைக்கு வர்றது, கரைக்கு வரும்போது உசுராதாங்க வரும். அடுத்தது ஒரிஜினல் கடல் கொடுவாங்க. இதை குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். பொரிச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். போன்லெஸ் போட்டு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்க கையில் கொடுத்துட்டு நீங்கள் பாட்டுக்கு இருந்துடலாங்க. ஏன்ட்டா முள்ளே இருக்காது, அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்கங்க. அடுத்தது இறாலுங்க. இதுவும் கடல் இறால் தான். நம்ம இறாலே வெரைட்டியாக போடுவோம். இதுவும் குழம்பு வறுவல் எல்லாத்துக்குமே அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இதில் நீங்கள் கோலா உருண்டை செஞ்சு பாருங்கள், மட்டனெல்லாம் விட்டுருவீங்கங்க. நீங்கள் கோலா உருண்டை மீனில் செஞ்சாலும் சரி இறாலில் செஞ்சாலும் அவ்வளோ ருசியாக இருக்குங்க. அடுத்தது நண்டுங்க. இந்த பனிமழைக்கு நண்டு வந்து அவ்வளோ ருசியாக இருக்குங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன். அடுத்தது இதங்காட்டி நாங்கள் மலைக்கு உங்களுக்கு கொண்டாந்து ஒன்று இறக்கிருக்கோங்க. இருபத்தஞ்சு கிலோ குருவித்து இருக்குங்க. சும்மா பிரம்மாண்டமாக இருபத்தஞ்சுரையோ இருபத்தாறோ கிலோ வருதுங்க. இதை நாங்கள் இப்போ பீஸு போடும் போது உங்களுக்கு முடிஞ்சால் வீடியோ அப்லோட் பண்ண பார்க்குறேன். இதை நாளைக்கு வேணுங்கிறவங்களும் இன்றைக்கி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கே வெட்டி ஃப்ரீசரில் வச்சுருவேன். இன்றைக்கி நாளைக்கு வேணுங்கிறவங்க மட்டும் இன்றைக்கி சொல்லிடுங்க, இன்றைக்கி வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாங்க. அடுத்தது சங்கராங்க. நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் பொடி சங்கரா தான் நல்லா போகுங்க. பொடி சங்கராவும் இருக்குது, மீடியம் சைஸும் இருக்குது, எது வேணால் வாங்கிக்கலாங்க. அடுத்தது தூண்டில் வெலை மீனுங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது கொடுவாவுக்கு நியர்பை டேஸ்ட்டாக இருக்கும். இது இதுவும் குழம்புக்கும் சரி வறுவலுக்கும் சரி ரொம்ப நல்லா இருக்குங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன். அதோட ஸ்கின்னை பாருங்கள், அப்படியே பல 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 பலன்னு எப்படி இருக்குது அப்படின்ட்டுன்னு. அடுத்தது எல்லோ டெயில் ஷீலாங்க. இவனை தடியன்னு சொல்லுவோம். இதுவும் குழம்பு வறுவலுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்ல பீஸு காணுங்க உங்களுக்கு. ஒரு ஃபங்க்ஷன்னா நீங்கள் இந்த எல்லோ டெயில் ஷீலாவையும் கணக்கில் எடுத்துக்கலாங்க. வஞ்சரத்தை விட எல்லோ டெயில் ஷீலா பயங்கர ருசியாக இருக்குங்க. அடுத்தது தேங்காய் பாறையோட இந்த மஞ்சவரி பாறையும் கலந்து தாங்க நம்மளுக்கு வந்திருக்கு. பாறையும் இன்றைக்கி அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதுவும் குழம்பு வறுவலுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த.